ஓய்வு பெற்ற போஸ்ட் மாஸ்டரான சந்தானம் கூர்மையான மனதுக்கும் நடைமுறை இயல்புக்கும் பெயர் பெற்றவர். அவரது குடும்பத்தின் தலைவராக அவர்களின் பாதுகாப்பிற்கு அவர் பொறுப்பாக உணர்ந்தார். குறிப்பாக அவர்கள் திட்டமிட்ட போது தங்கள் மகளை பார்க்க ஒரு பயணம். அவர்களின் சிறிய கிராமம் குட்டி திருடர்களிடமிருந்து முற்றிலும் விடுபடவில்லை என்பதை சந்தானம் அறிந்திருந்தார். அவரது குடும்பம் வெளியில் இருப்பதால் அவர்களது வீடு பாதிக்கப்படும். பூட்டுகளை மட்டும் நம்பாமல் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வகுத்தார் சந்தானம். அவர் அவர்களின் மிகவும் மதிப்புமிக்க பொருட்களை சேகரித்து வீட்டைச் சுற்றியுள்ள அசாதாரண இடங்களில் மறைத்து வைத்தார். சில தோட்டத்தில் புதைக்கப்பட்டன, மற்றவர்கள் தளர்வான செங்கற்களுக்குப் பின்னால் ஒதுங்கினர், மேலும் சில பழைய புத்தகங்களுக்குள் கூட மறைக்கப்பட்டன. ஆனால் அவரது மிக அற்புதமான யோசனை இன்னும் வரவில்லை. அவர் தனது மேஜையில் அமர்ந்து ஒரு கடிதம் எழுதினார், அவருடைய குடும்பத்தினருக்கு அல்ல, ஆனால் சாத்தியமான திருடர்களுக்கு. அவர்களின் அடக்கமான வாழ்க்கையையும் அவர்களிடம் எவ்வளவு குறைவாக இருந்தது என்பதையும் விவரிக்கும் கடிதம் நகைச்சுவையாகவும் பச்சாதாபமாகவும் இருந்தது உண்மையான மதிப்பு. பின்னர் அவர்களை புத்திசாலித்தனமாக கிராமத்தில் உள்ள மற்ற வீடுகளுக்குச் சென்று படம் வரைந்தார் மிகவும் பணக்கார இலக்குகள். புறப்படுவதற்கு முன் சந்தானம் தனது மனைவி பாதுகாப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதை உறுதி செய்தார். மறைவினால் மட்டும் வீடு பாதுகாக்கப்படவில்லை என்பதை வலியுறுத்தி தனது திட்டத்தை விளக்கினார் புள்ளிகள். ஆனால் அவரது கடிதம் மூலம் அவர் ஒரு புத்திசாலித்தனமான மனிதரை மணந்ததை அறிந்த அவரது மனைவி சிரித்தார். அமைதியான உணர்வுடன் அவர்கள் இறுதியாக தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தபோது சந்தானத்தின் புத்திசாலித்தனமான கண்காணிப்பில் கவலையில் புருவம் சுருங்க மன்னிக்கவும் புங்கஜம் சரி செய்தாள். இதில் உறுதியாக இருக்கிறீர்களா சந்தானம்? அவள் கேட்டாள். அவள் குரலில் பதட்டம். சந்தானம் அவரது கணவர் பல யோசனைகள் கொண்டவர் மற்றும் இன்றைய யோசனை சம்பந்தப்பட்ட அவர்களின் விட்டு மதியம் முழுவதும் கவனிக்கப்படாத சிறிய வீடு. அவள் அவர்களின் அடக்கமான நகைப்பெட்டியை பார்த்தாள். அவள் இதயம் சற்று வேகமாக படபடத்தது. ஆனால் நாங்கள் வீட்டில் இல்லை என்று யாராவது பார்த்தால், அவள் நினைத்தாள். அது ஒரு சிறிய பெட்டி என்று அவளுக்குத் தெரியும், ஆனால் அது அவர்களுக்குச் சொந்தமான விலை மதிப்பற்ற அனைத்தையும் வைத்திருந்தது. சந்தானம் அவள் கையை தட்டி சமாதானம் செய்தான். புங்கஜம், கவலைப்படாதீங்க, எல்லாமே பத்திரமா இருக்கணும்னு உறுதி பண்ணிட்டேன் என்றார். பின்னர் ஒவ்வொன்றிலும் புத்திசாலித்தனமாக நிறுவிய எளிய பூட்டுகள் மற்றும் போல்ட்களின் வரிசையை காட்டினார். ஜன்னல் மற்றும் கதவு. அவை ஒவ்வொன்றும் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை அவன் நிரூபித்துக் காட்டியதை அவளது கண்கள் அகல விரித்து பார்த்தாள் பங்கஜம். அவனுடைய புத்திசாலித்தனத்தைக் கண்டு சிறு புன்னகை அவள் உதடுகளைத் தொட்டது. அவர் எப்போதும் கைகளில் புத்திசாலியாக இருந்தார். ஆனால் நகைகள், சந்தானம், அவள் ஆரம்பித்தாள். அவளுடைய கவலை திரும்பியது. பின்னர் அவர் ஒரு ரகசிய பெட்டியை வெளிப்படுத்தினார். அவர் அவர்களின் குடும்ப உருவப்படத்தின் பின்னால் வடிவமைக்கப்பட்டிருந்தார். அங்கு நகைப்பெட்டியை கவனமாக வைத்தார். புங்கஜத்தின் கண்கள் ஆச்சரியத்தாலும் நிம்மதியாலும் விரிந்தன.
நீங்கள் எல்லாவற்றையும் நினைக்கிறீர்கள், அவள் சொன்னாள். ஒரு உண்மையான புன்னகை இப்போது அவள் முகத்தில் ஒளிரும். அவள் அவனது கவனிப்பையும் கவனத்தையும் பாராட்டினாள். அவளுடைய கவலை மெதுவாக மறைந்தது. சந்தானம் அவர்களின் பாதுகாப்பை எப்போதும் உறுதி செய்வார் என்பது அவளுக்குத் தெரியும். அவர்கள் இருவரும் ஒன்றாக வெளியேறினர். அவள் எதிர்பார்க்காத அமைதியை பங்கஜம் உணர்ந்தாள். அவர் அவர்களின் வீட்டிற்கு பாதுகாப்பு அளித்தது மட்டுமல்லாமல் அவளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் கொடுத்தார். அவள் அவர்களின் வீட்டை திரும்பிப் பார்த்தாள். ஒரு கட்டிடத்தை மட்டுமல்ல, அவளால் பாதுகாக்கப்பட்ட புகலிடத்தையும் பார்த்தாள். சிந்தனை மிக்க கணவர். அவனது புத்திசாலித்தனத்திற்கும் தன் மீதும் அவர்களது வீட்டிற்கும் அவனுடைய அசைக்க முடியாத அக்கறைக்கும் அவள் நன்றியுள்ளவளாக இருந்தாள். சந்தானத்துக்கும் பங்கஜத்துக்கும் அழகான மகன் அரவிந்தர். சிறுவயதிலிருந்தே அவர்களின் பயணக் கதைகளை கேட்டறிந்தார். சந்தானமும் பங்கஜமும் துடிப்பான நகரமான டெல்லிக்கு தங்கள் பயணங்களின் கதைகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினர் மற்றும் பத்ரிநாத்தின் அமைதியான கோவில். இந்த கதைகள் அரவிந்தின் குழந்தை பருவத்தை சாகச உணர்வு மற்றும் ஆன்மீக உணர்வுடன் நிரப்பின. அரவிந்தன் வளர வளர அவன் பெற்றோருக்கு வயதாகி வருவதை கவனித்தான். அவர்கள் தங்கள் பயணக் கனவுகளைப் பற்றி குறைவாகவும் அவர்களின் அன்றாட நடைமுறைகளைப் பற்றியும் அதிகம் பேசினர். அரவிந்தன் அவர்களின் உணர்வுகளை மீண்டும் தூண்டிவிட வேண்டும் என்ற வலுவான உந்துதலை உணர்ந்தான். அவர் ஒரு பயணத்தை திட்டமிட வேண்டும் என்று மெதுவாக பரிந்துரைக்கத் தொடங்கினார். டெல்லியின் அழகிய காட்சிகளையும் பத்ரிநாத்தின் புனிதமான சூழலையும் அவர் அவர்களுக்கு நினைவூட்டுவார். ஆரம்பத்தில் அவரது பெற்றோர் வயது மற்றும் தேவையான முயற்சியை காரணம் காட்டி தயங்கினார்கள். இருப்பினும் அரவிந்தன் விடாப்பிடியாக இருந்தான். டிக்கெட் முன்பதிவு செய்வது முதல் பைகளை பேக் செய்வது வரை அனைத்து ஏற்பாடுகளையும் அவர் கவனித்துக் கொள்ள முன்வந்தார். பயணத்தின் போது அவர்கள் அனுபவித்த மகிழ்ச்சியை நினைவுபடுத்தும் வகையில் அவர் தனது ஆராய்ச்சியிலிருந்து சேகரித்த படங்களை அவர்களுக்கு காட்டினார். மெதுவாக சந்தானமும் பங்கஜமும் அவரது திட்டத்தை தீவிரமாக பரிசீலிக்கத் தொடங்கினர்.
அரவிந்த் அயராது உழைத்து, ஒவ்வொரு விவரத்தையும் திட்டமிட்டு, அவர்களுக்கு வசதியான மற்றும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்தார். அவர் அவர்களின் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்தார், பொருத்தமான தங்குமிடங்களை கண்டுபிடித்தார், மேலும் சாப்பிடுவதற்கும் பார்வையிடுவதற்கும் சிறந்த இடங்களை ஆராய்ந்தார். இறுதியாக நாள் வந்தது. அரவிந்தன் தன் பெற்றோரின் கண்களில் பல வருடங்களாக காணாத ஒரு தீப்பொறியை பார்த்தான். அரவிந்தின் விடாமுயற்சி மற்றும் கடமையுணர்வு காரணமாக டெல்லி மற்றும் பத்ரிநாத் பயணம் ஆண்டுதோறும் பாரம்பரியமாக மாறியது. ஒவ்வொரு ஆண்டும் அரவிந்த் தனது பெற்றோருக்கு அவர்களின் நேசத்துக்குரிய பயண நினைவுகளை மீட்டெடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் தருவதை உறுதி செய்தார். அவனுடைய பெற்றோர் சிரித்துவிட்டு மீண்டும் கதைகளை பகிர்ந்து கொள்வதைக் கண்டு அவன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். வழியில் புதிய நினைவுகளை உருவாக்குகிறது. அரவிந்தின் அர்ப்பணிப்பு அவரது பெற்றோரை கௌரவப்படுத்தியது மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வளப்படுத்தியது.
அட்வான்ட் ஆனந்தன் விவசாயத் தொழிலாளர்களில் மிகவும் நம்பகமானவர் அல்ல என்பது சந்தானத்திற்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் வேறு வழியின்றி சந்தைக்குப் போகும்போது தயக்கத்துடன் ஆனந்தனை தன் வீட்டின் பொறுப்பில் ஒப்படைத்தார் சந்தானம். கதவுகளை பூட்டி வைப்பதன் முக்கியத்துவம் மற்றும் விலங்குகளை பாதுகாப்பாக வைத்திருப்பது குறித்து ஆனந்தனை எச்சரித்தார். ஆனால் ஆனந்தனின் மனம் ஏற்கனவே உள்ளூர் மதுக்கடையை நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. சந்தானம் கண்ணில் படாமல் போனவுடன் ஆனந்தன் கிராமத்தின் மையத்திற்கு விரைந்தான். தன் கடமைகளை முழுவதுமாக மறந்து குடித்தும் நண்பர்களுடன் சிரித்துப் பொழுதைக் கழித்தார். சூரியன் மறையத் தொடங்கியது. ஆனந்தனின் போதை மூட்டத்தில் ஒரு அமைதியின்மை ஊடுருவியது. சந்தானத்தின் வீட்டிற்குச் சென்றான். முன் கதவு திறந்திருந்தது. கோழிகள் சிதறிக் கிடந்தன. ஆட்டை காணவில்லை. ஆனந்தனுக்கு பீதி ஏற்பட்டது. சந்தானம் கோபப்படுவார் என்று அவருக்குத் தெரியும். ஆட்டை பெயர் சொல்லி வெறித்தனமாக தேடினான். கடைசியாக அண்டை வீட்டாரின் பரிசு பெற்ற ரோஜாக்களை ஆடு மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவதைக் கண்டார். ஆனந்தன் விரைவாக ஆட்டை திரும்ப அழைத்துச் சென்றார். ஆனால் சேதம் ஏற்பட்டது. சந்தானம் திரும்பி வந்தபோது அவன் முகத்தில் குழப்பம் இருண்டதைக் கண்டான். அவருக்கு விளக்கம் தேவையில்லை. வீட்டின் நிலை எல்லாவற்றையும் சொன்னது. ஆனந்தன் தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டான். அவரது பொறுப்பற்ற தன்மையின் விளைவுகளை ஏற்கனவே எதிர்பார்த்து, அடுத்த முறை இன்னும் நம்பகமான பராமரிப்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சந்தானம் பெருமூச்சு விட்டார். ஆனந்தன் சிறப்பாகச் செய்வதாக உறுதியளித்தார். ஆனால் அவரது வார்த்தைக்கு மதிப்பு இல்லை என்று இருவருக்கும் தெரியும். அதனால் சந்தானத்தின் பக்கத்து வீட்டில் பன்னி வசித்து வந்தார். அவர்களது வீடு ஒரு சிறிய பகிரப்பட்ட தோட்டத்தால் பிரிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே நண்பர்களாக இருந்தனர். எப்போதும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். சந்தானத்தின் குடும்பத்தினர் ஆனந்தனுடன் சுற்றுலா செல்ல திட்டமிட்ட போது சந்தானத்தின் அப்பா சப்பானியை ஓரமாக இழுத்தார். அவர் சபானியிடம் ஒரு உதவி கேட்டார். ஒரு ரகசியம். சபானி ஆனந்தனை கண்காணிக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஏன் என்று சொல்லவில்லை. ஆனால் சபானி ஒப்புக்கொண்டார். சந்தானத்தின் மீதான அவரது விசுவாசம் அசையாதது. பயணத்தின் போது சபானி ஆனந்தனின் அருகில் இருக்க முயன்றார். அவரது தொடர்பு மற்றும் நடத்தையை அவதானித்தல். ஆனந்தன் அடிக்கடி கவனம் சிதறுவதை அவன் கவனித்தான். மற்றவர்களுடன் ஈடுபடுவதற்கு பதிலாக அவரது தொலைபேசியை பார்ப்பது. ஒருநாள் ஆனந்தன் தனியாக அலைந்தான். பாதுகாப்பான தூரத்தை வைத்துக்கொண்டு சபானி விவேகத்துடன் அவனை பின்தொடர்ந்தார். பூங்காவின் அமைதியான ஒரு மூலையில் ஆனந்தன் ஒரு அந்நியரைச் சந்திப்பதைக் கண்டான். அவர்கள் ஒரு சிறிய பொட்டலத்தை பரிமாறிக்கொண்டனர். ஆனந்தன் பதற்றமடைந்தான். சபானிதான் பார்த்ததை சந்தானத்திடம் சொல்ல முடிவு செய்தான். சந்தானத்துக்கு ஆச்சரியமாகவும் கொஞ்சம் காயமாகவும் இருந்தது. அவர் ஆனந்தனை எதிர்கொண்டார். அவர் முயற்சி செய்வதாக ஒப்புக்கொண்டார். முக்கியமான ஒன்றை மறைக்க ஆனந்தன் மன்னிப்பு கேட்டார். குடும்பம் பிரச்சனையை தீர்த்து பயணம் தொடர்ந்தது. எல்லோரும் ஒருவருக்கொருவர் மிகவும் திறந்த நிலையில் இருக்கிறார்கள்.
சபானி தன் நண்பனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் உதவி செய்ததை அறிந்து நன்றாக உணர்ந்தான். கொள்ளையன் ரோஹன் என்ற நபர் ஜன்னல் வழியாக சந்தானத்தின் வீட்டிற்குள் நுழைந்தான். அவர் ஒரு வழக்கமான இரவு வேலையை எதிர்பார்த்தார். ஆனால் வீடு வித்தியாசமாக இருந்தது. இது வித்தியாசமான அமைதியானதாகவும் கிட்டத்தட்ட வரவேற்கத்தக்கதாகவும் இருந்தது. மேசையில் அவர் ஒரு கடிதத்தை பார்த்தார். மறைக்கப்படவில்லை, ஆனால் படிக்க காத்திருப்பது போல் வைக்கப்பட்டது. ஆர்வம் அதிகமாகி அதை எடுத்தான். உரிமையாளரான சந்தானத்தின் கடிதம் அது. அவரது போராட்டங்கள் மற்றும் அவரது நம்பிக்கைகளை விவரிக்கிறது. கருணையுடன் இருப்பது மற்றும் நல்ல செயல்களைச் செய்வது பற்றிய குறிப்புடன் முடிவடைகிறது. அவருக்கு சமாதானம் தந்தது. ரோஹன் திகைத்தான். அவர் இதுபோன்ற எதையும் சந்தித்ததில்லை. வீட்டிலேயே வேறு ஆற்றலை பரப்புவது போல் இருந்தது. அவர் ஒரு வித்தியாசமான மரியாதையை உணர்ந்தார். அவர் இடைநிறுத்தினார். திருடப்பட்ட பொருட்களின் பை அவரது கைகளில் கனமாகவும் தவறாகவும் உணர்கிறது.
அந்த கடிதம் வேறு பாதையைப் பற்றி பேசியது. பெருந்தன்மை மற்றும் கருணையின் பாதை. அவர் சுற்றிலும் பார்த்தார். முதல் முறையாக ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற வலுவான உந்துதலை அவர் உணர்ந்தார். உண்மையில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் ஒன்று. பையை கீழே வைக்க முடிவு செய்தான். திருடப்பட்ட பொருட்கள் மெதுவாக ஒலிக்கின்றன. பின்னர் அவர் தனது சொந்த பையில் சென்று ஒரு பெரிய தொகையை எடுத்து ரூபாய் ஒன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் அதை மேசையில் வைத்தார். அவர் ஒரு சிறு குறிப்பு எழுதினார். நன்றி, சந்தானம், எனக்கு ஒரு நல்ல வழி காட்டியதற்காக. அதை பணத்தின் அருகில் விட்டுவிட்டார். அவர் மீண்டும் ஜன்னலுக்கு வெளியே ஏறியதும் ஒரு சுமை தூக்கப்பட்டது போல் அவர் இலகுவாக உணர்ந்தார். அவன் இன்னும் திருடனாகவே இருந்தான். ஆனால் ஏதோ மாறிவிட்டது. அவர் விலகிச் சென்றார். அவர் தனது வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து, எல்லாவற்றிற்கும் காரணம் அவர் இதுவரை சந்திக்காத ஒரு நபரின் கடிதம். முதியவர் பெருமையுடன் நின்றார். கவுன்சிலர் டோர்ண்டனின் செல்வத்திற்கு ஒரு சான்று. அவர் அநாமதேய கடிதத்தில் சுட்டிக்காட்டியபடி முதன்மை இலக்கு இளம் தாமஸை இருட்டாகச் சிரிக்க வைத்த ஒரு சொற்றொடர். தாமஸ்.